இந்த உலகத்துல முதல் மனிதன் படைக்கப்பட்டதுல இருந்து இன்னைக்கு வர இவ்வளவு பெரிய அழிவை மனிதகுலம் பார்த்திருக்குமான்னு தெரியல. கொடூர செயல்களை செஞ்ச எத்தனை பேரை அரக்கர்கள்னு சொல்லி பார்த்திருப்போம். ஆனா இன்னைக்கு ஒரு அரக்கனோட வரலாறையும் அவனோட கூட்டு இந்த உலகத்துல செஞ்ச அட்டூழியங்களையும் தான் பார்க்க போறோம். அவன் வேற யாரும் இல்ல, இந்த உலகமே கண்டு பயந்து நடுங்கின மங்கோலிய அரசன் chinggis khan. அதுக்கு முன்னால இந்த மாதிரியான சுவாரஸ்யமான வீடியோக்களை பாக்குறதுக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. mongolia இந்த பேரை கேட்டாலே ஞாபகம் வர்றது மங்கோலிய பேரரசும் அவங்க செஞ்ச அட்டூழியங்கள் தான். ஆனா மங்கோலியர்கள் ஒன்றும் ராட்சசர்கள் இல்லை. அடிப்படையில அவங்க எல்லாம் வெறும் நாடோடிகள் தான். mongolia வெறும் புட்பூண்டுகள் மட்டுமே இருக்க ஒரு நாடு. பாக்குற இடமெல்லாம் புல்வெளி, இடைக்கிட சின்ன சின்ன மரங்கள், புதற்காடுகள் இருக்கும். வீடு வாசல் கட்டிடம்னு பெருசா எதுவும் இருக்காது. புல் தவிர வேற எதுவுமே முளைக்காத பூமிங்கிறதுனால அங்க விவசாயம் வேளாண்மைன்னு எதுவுமே கிடையாது. வாழுறதுக்காக ஆடு மாடு மேய்க்கிறது, பசிச்சா ஆட்டிறைச்சியை நெருப்புல வாட்டி சாப்பிடுறது, தாகம் எடுத்தா ஆட்டோட பாலை குடிக்கிறதுன்னு இதுதான் அவங்களோட உணவா இருந்தது. மேய்ச்சலுக்கு போற இடத்துல ஆடு மாடு பிள்ளை குட்டிகளை கூட்டிட்டு போய் அங்கேயே கூடாரம் கட்டி வாழ்றதுன்னு இவ்வளவுதான் மங்கோலியர்களோட வாழ்க்கையா இருந்தது. கிட்டத்தட்ட நாடோடி வாழ்க்கை. இப்படி ஒரு இடத்துல தான் கிறிஸ்துக்கு பின் 1161ல ஓல்கோத் நாடோடி குடும்பம் ஒண்ணுல தெமுஜின் பிறந்தான். தன்னோட 16 வயசுல 17 வயசான போர்த்தேய கல்யாணம் பண்ணிக்கிறான். இவ பேரழகிங்கிறதுனால இவளை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நிறைய பேர் போட்டி போட்டுட்டு இருந்தாங்க. அந்த கால வழக்கப்படி அவளோட தந்தை கிட்ட 10 வருஷம் ஆடு மேய்ச்சி நீரரைச்சி பணிவிடைகள் செஞ்சு அதுக்கு பின்னால தான் தெமுஜின் இவளை கல்யாணம் பண்ணிக்கிறான். தெமுஜின் தன் காதல் மனைவியோட ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு வர்றப்போ விதி அவனோட வாழ்க்கையில கோத்திர சண்டை ரூபத்துல வந்து சேருது. நாடோடிகளா இருந்த மங்கோலியர்களுக்கு இடையில ஆடு புல்ல மேஞ்ச மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களுக்காக பல தலைமுறைகளுக்கு கோத்திர சண்டைகள் நடக்கும். இந்த மாதிரி பழைய பகை ஒண்ணுக்காக தெமுஜின் இருக்க இடத்த இன்னொரு குடி தாக்குறாங்க. முன்னொரு காலத்துல தெமுஜினோட தகப்பன் தங்களோட காராபதோஷ் குடியோட பொண்ணை கடத்திட்டு வந்ததுக்காக தான் இப்ப அவங்க பழிவாங்க வந்திருக்காங்க. கடத்திட்டு வரப்பட்ட அந்த பொண்ணு வேற யாரும் இல்ல, தெமுஜினோட தாய். தங்களோட இனத்தோட பொண்ணு கடத்தப்பட்டதை பல வருஷங்களாகியும் மறக்காம பழி தீர்க்கிறதுக்காக தெமுஜினோட மனைவியை கடத்துறாங்க. தகப்பன் செஞ்ச செயலுக்காக மகன் பழிவாங்கப்படுறான். மாட்டு வண்டி ஒண்ணுல மறைஞ்சிருந்த போர்த்தேவை கண்டுபிடிச்சு குதிரையில ஏத்திட்டு கடத்தக்காரங்க வேகமா போறாங்க. சண்டை வந்தா முடிஞ்ச எதிர்த்து தாக்குறது, இல்லைன்னா தப்பி ஓடுறது. இது தவிர நாடோடி வாழ்க்கையில வேற தெரிவு இல்லை. எதிர்த்து தாக்குறதை விட தப்பி ஓடுறது பாதுகாப்படுது. ஏன்னா காப்பாத்துறதுக்கு வீடோ தங்கமோ வேற ஏதும் பொருட்களோ அவங்க கிட்ட கிடையாது. ஆக ஆடு மாடு கோழிகளை எல்லாம் அவித்து விட்டுட்டு தப்பி ஓடுறது நல்லது. பலம் குறைஞ்சவங்க, பெண்கள், குழந்தைகள் எல்லாம் கைது செய்யப்படுவாங்க. பிடிப்பட்ட பெண்களை தாக்குதல் நடத்தினவங்க தங்களுக்கு இடையில ஆளுக்கு ஒன்னா இல்லைன்னா ரெண்டா பிரிச்சு எடுத்துப்பாங்க. தப்பி ஓடுற ஆண்கள் தங்களோட மனைவியை மறந்துட்டு வேறு பெண்களை கல்யாணம் பண்ணிப்பாங்க. அவுத்து விடப்பட்ட ஆடு மாடுகளும் மறுபடியும் அவங்க கிட்டே வந்துடும். மனைவி வேற ஒருத்தனோட குடும்பம் நடத்திட்டு இருப்பா. இதுதான் அவங்களோட சாதாரண கலாச்சாரம். ஆனா தன்னோட காதல் மனைவி போர்த்தேவை இழந்த தெமுஜினுக்கு பொறுமையா இருக்க முடியல. எல்லாரையும் போல அவளை மறந்துட்டு வேற ஒருத்தையை கல்யாணம் பண்ணிக்கிறத அவனால நினைச்சு கூட பார்க்க முடியல. அவளோட குடியான்களை ஆவேசம் ஊட்டுறான். எதிர்த்து தாக்குதல் நடத்தணும்னு உற்சாகம் பொங்க உணர்ச்சி விட்டுறான். போராட்ட வெறி அவங்களுக்குள்ள பீரிட்டு பாஞ்சுது. அக்கம் பக்கத்துல இருந்த மத்த குடிக்கோத்திரங்களையும் ஒண்ணு திரட்டி ஒரு பெரிய படையையே திரட்டினான். இதெல்லாம் செஞ்சு முடிக்கவே கிட்டத்தட்ட 8 மாசங்களுக்கு மேல ஓடிடுச்சு. திட்டமிட்ட மாதிரி படைகளை திரட்டி அதுக்கு தானே தலைவனாக முன்னின்று எதிரி குடிகளை தாக்கினான். நினைச்ச மாதிரியே தன்னோட மனைவி போர்த்தையை மீட்டு கூட்டிட்டு வந்தான். உலக சரித்திரத்தை மாத்தி எழுதின மங்கோலியர்களோட தொடக்கம் இங்கதான் ஆரம்பிக்குது. போர்த்தே எதிரிக்குடி கானாபதோஷின் தலைவனோட மனைவியா அவனோட 7 மாச குழந்தைய தன்னோட வயிற்றுல சுமந்துட்டு இருந்தா. தன்னோட மனைவி வயிற்றுல எதிரின குடித்தலைவனோட குழந்தை வளர்ந்து வந்தாலும் போர்த்தே மேல உள்ள காதல் அப்படியே தான் இருந்தது. அதுல கொஞ்சம் கூட குறைவே ஏற்படல. தன்னோட குடியை சேர்ந்தவங்க அவளை வேணாம்னு சொன்னப்ப கூட தெமுஜின் அதை பெருசா கண்டுக்கல. போர்த்தையை கண்டதும் வத்தாத நீரூற்று மாதிரி பொங்கி வழிஞ்சிட்டு இருந்தது அவனோட காதல். சரி, தான் நினைச்சது நடந்துருச்சு, என் காதல் மனைவி இப்ப என் கூடவே இருக்கான்னு மறுபடியும் ஒரு கூடாரத்தை கட்டி தன் காதல் மனைவியோட நாடோடி வாழ்க்கைக்கு திரும்ப தெமுஜின் தயாராகிறான். அப்போதான் வரலாற்றையே மாத்தி அமைக்க போற அந்த சம்பவம் நடக்குது. தெமுஜினோட சேர்ந்து சண்டைக்கு போன மற்ற குடிகளோட தலைவர்கள் அவனை சந்திச்சு நிலைமை விளக்குறாங்க. உன்னோட சேர்ந்து போராட வந்த எங்களை நடுக்காட்டுல தன்னந்தனியா விட்டுட்டு நீ போனா எங்களோட கதி என்ன ஆகிறது? எங்களை கனாபுதிஷோட குடிகள் மறுபடியும் திரும்பி வந்து தாக்க மாட்டாங்கன்னு என்ன உத்தரவாதம்? உனக்கு செஞ்ச உதவிக்கு இதுதானா நீ எங்களுக்கு செய்யற நன்றி கடன்? இந்த கேள்விகளால நில குலைஞ்சு போனா தெமுஜின் கொஞ்சம் யோசிச்சு பார்த்து அவங்க சொல்றதுலயும் நியாயம் இருக்குன்னு ஏத்துக்கிட்டு அவங்களோட கோரிக்கைகளுக்கு சரின்னு சொல்றான். மத்திய ஆசியால நாடோடி இனக்குழுக்களா இருந்த ஜெர்கின், கெரியிட், ஜடாரன், டாய்வுட், போர்ஜிகின், நைமன், மெர்கிட் மற்றும் தாத்தாரியர்கள் இவங்க எல்லாரையும் ஒரு குடையின் கீழே ஒன்றிணைச்சான் தெமுஜின். இதிலிருந்து தான் மங்கோலியர்களுக்கும் தாத்தாரியர்கள்னு பெயர் வந்துச்சு. எல்லோருக்கும் வாழ்வில் குதிரையேற்றம் போன்ற போர் பயிற்சியில கொடுத்து அவங்க எல்லாருக்கும் மங்கோலியர்கள்னு பெயர் வச்சான். அதே மாதிரி தனக்கும் chinggis khan பெயர் சூட்டிக்கிட்டான். செங்கிஸ்கான்னா பிரபஞ்சத்தின் அரசன்னு பொருள். 1206 ஏப்ரல் 16 அன்னைக்கு மற்ற குடிகளோட வற்புறுத்தல்ல தலைமை பொறுப்பை விருப்பமில்லாம ஏத்துக்கிட்டாலும் தலைவனானதுக்கு அப்புறமா எல்லாத்தையும் கச்சிதமா திட்டம் செஞ்சான். தூர நோக்கோட முடிவுகள் எடுத்தான். சமூக உறவுகள் மற்றும் குடிகளுக்கு இடையிலான நடவடிக்கைகள் சம்பந்தமா ஒரு நிலையான சட்டத்தை உருவாக்கினான். குழு கோத்திர சண்டைகளை இல்லாம செஞ்சு அதை கையெழுத்து பூர்வமா சட்ட வலுவுள்ள ஆவணமாவும் ஆக்கினான். எல்லா குடிகளையும் சட்டத்தோட ஆட்சியை உண்டாக்கி சட்டத்தை மீறுபவர்களுக்கு கடுமையான தண்டனையை கொடுத்தான். கண்களை பிடுங்கிறது, கைகளை வெட்டுறது, உயிரோட தோலை உரிக்கிறது, கொதிக்கிற உலகத்தை காதுக்குள்ள ஊத்துறதுன்னு நினைச்சாலே பயம் தொத்திக்கிற மாதிரியான தண்டனைகளை அமுல்படுத்தினான். தன்னோட சேர்ந்தவங்களை அரவணைச்சு நல்லா கவனிச்சுக்கிட்டான். எதிர்த்து நின்னவங்களை கொன்னு குவிச்சான். தொடர்ந்து எதிரிகள் எல்லாரையும் தோற்கடிச்சு mongolia வை ஒரே நாடு ஒரே சட்டமா ஒருங்கிணைச்சான். செங்கிஸ்கானோட வளர்ச்சியை பார்த்து பொறாமப்பட்ட சீன பேரரசு அவனோட வியாபார நடவடிக்கைகளுக்கும் அவனுக்கும் தொல்லை கொடுக்க ஆரம்பிச்சது. இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டணும்னு யோசிக்கிறான். அதுக்காக ஆலோசனையும் செய்யறான். அந்த பெரிய சீனாவை தாக்குறதுங்கிறது இப்ப இருக்க எஸ்கிமோக்கள் அமெரிக்காவை தாக்குற மாதிரி சாத்தியமில்லாத விஷயம். என்ன செய்யறதுன்னு புரியாம குழப்பத்துல இருந்தான். தேடி போய் மீட்டு வந்த தன்னோட காதல் மனைவியை பிரிஞ்சு தான் தெய்வமா நினைச்சு வழிபடுற புல்குன் கர்த்தூன் மலையில 3 நாட்கள் தனிமையா தங்கினான். எல்லாத்தையும் விட்டுட்டு போர்த்தையை கூட்டிட்டு அமைதியான பழைய நாடோடி வாழ்க்கைக்கு போகலாமான்னு யோசிக்கிறான். இல்ல அப்படி போயிட்டா தான் கஷ்டப்பட்டு உருவாக்கின mongolia வோட நிலைமை என்ன ஆகும்னு பதட்டப்படுறான். 3 நாட்கள் யார் கூடயும் பேசாம கடுமையான தவம் இருந்துட்டு உருவிய வாளோட கீழே இறங்கி வந்தான். எல்லாரும் பதட்டத்தோட செங்கிஸ்கானையே பார்த்துட்டு இருந்தாங்க. சரி போகலாம்னா அன்னைக்கு உருவிய வாளை அதுக்கு அப்புறம் சாகுற வரை அவன் கீழே வைக்கவே இல்லை. சுமார் 65,000 வீரர்களோட செங்கிஸ்கானோட படை சீனாவை நோக்கி போயிட்டு இருந்தது. போற வழியெல்லாம் கோபி பாலைவனம் முழுக்க ரொம்பவே குளிரா இருந்தது. சூரியன் உதிக்கு முன்னாடி கோட்டை அடைஞ்சு தாக்குதலை தொடங்குறது தான் செங்கிஸ்கானோட திட்டமா இருந்தது. படை வீரர்கள் எல்லாம் தங்களோட கூடாரத்துல ஓய்வு எடுத்துட்டு இருந்தாங்க. பொழுது விடியறதுக்கு இன்னும் நேரம் இருந்தாலும் வெற்றி மட்டுமே நம்மளோட இலக்கு, மங்கோலியாவிற்காக நம்ம குழந்தைகளோட எதிர்காலத்திற்காகனு வீரர்களை தட்டி எழுப்பி தன்னோட வாளை உயர்த்தினான் chinggis khan. நாடி நரம்பெல்லாம் யுத்த வெறி பிடிச்ச வீரர்களோட கூச்சல்ல எல்லாருக்கும் வீரம் பிறந்தது. இப்போ படை சீனாவோட கோட்டையை அடைஞ்சது. பிறந்ததுல இருந்து கூடாரங்களை மட்டுமே பார்த்து பழகி இருந்த மங்கோலியர்களுக்கு சீனாவோட பிரம்மாண்டமான கருங்கல் கோட்டைகளை கண்டதும் இது கனவா நனவான தடுமாற அளவுக்கு அவங்களுக்கு ரொம்பவே ஆச்சரியத்தை கொடுத்தது. இதை கண்ட sengiskhan தான் சீனர்கள் மீது படையெடுக்கிறது சரிதானு அவனே அவன் கிட்ட கேட்டுக்கிட்டான். தன்னோட படையை விட 2 மடங்கு பலமும் பெரும் கோட்டைகளும் இருக்க சீனாவை தாக்குறதுக்கு mongolia இருந்து கிளம்பி வந்து பல மாசங்கள் ஆயிடுச்சு. இனி வெறும் கையோட திரும்பி போனாலும் தன்னோட மானம் பறி போயிரும். என்ன செய்யறதுன்னு யோசிச்சான் sengiskhan. அவசரப்பட்ட களத்துல குதிக்க வேணாம்னு பொறுமையா இருந்து யுத்த தந்திரங்களை தீட்டினான். சின்ன சின்ன விலங்குகள் எல்லாம் எப்படி பெரிய இரைகளை வேட்டையாடுதுன்னு அவன் வாழ்க்கையோட அனுபவங்களை மீட்டி பார்க்கிறான். அதை அடிப்படையா வச்சு சீனாவை வீழ்த்துறதுக்கு முன்னால அதோட அண்டைய தேசங்கள் மேல தன்னோட கவனத்தை திருப்புறான். செங்கிஸ்கானோட போர் உத்தி சிங்க வேட்டையையும் புலிகளோட தாக்குதல் யுத்தியையும் நரிகளோட தந்திரத்தையும் அடிப்படையாக கொண்டிருந்தது. போருக்கு முதல்ல எதிரிகளை சைக்காலஜிக்கல் war மூலமா பலவீனப்படுத்துற உத்திய சிறப்பான முறையில கையாண்டா chinggis khan. மங்கோலிய படைக்கும் அதே பயிற்சியை கொடுத்து அவங்கள அதை பின்பற்றவும் வச்சான். மங்கோலியர்களோட போர் முறை எப்படி இருந்ததுன்னா, தலைநகரையோ கோட்டைகளையோ முதல்ல தாக்க மாட்டாங்க. எல்லைகள்ல பாதுகாப்பு இல்லாம இருக்க சின்ன சின்ன ஊர்களை திடீர்னு புகுந்து தாக்குவாங்க. அங்க இருக்க பொதுமக்களை ஒருத்தர் விடாம வெட்டி சாச்சி கொன்னு குவிப்பாங்க. ஒரு சிலரை மட்டும் உயிரோட கட்டி போட்டு அவங்களோட கண்களை விரிச்சு அந்த கொடூரங்களை பார்க்க செய்வாங்க. வெட்டி கொலை செய்யப்பட்ட எல்லாரோட தலைகளையும் ஒண்ணு சேர்த்து ஒரு பிரமிட் மாதிரி ஊர் நடுவுல காட்சிக்கு வச்சு கட்டி போட்டவங்களை கூட்டிட்டு வந்து அந்த கொடூரத்தை காட்டுவாங்க. அவங்களையெல்லாம் தப்பிக்க விடுற மாதிரி தப்பிக்க விட்டு உயிரை கையில பிடிச்சிட்டு ஓடுற அவங்க மேல நெருப்பு பந்துகளை வீசி எறிவாங்க. அதுலயும் தப்பிக்கிற ஒரு சிலர் பக்கத்து கிராமங்களுக்கும் நகரங்களுக்கும் ஓடி போய் நடந்த கொடுமைகளை ஒண்ணு விடாம ஊர் முழுக்க சொல்லி பீதியை கிளப்புவாங்க. இதுவே மங்கோலியர்களோட ஒரு போர் தந்திரமாவே இருந்தது. இந்த கொடுமைகளை கதைகளா கேட்டு பயத்துல ஓடுற பக்கத்து ஊர் மக்களை ஊரை சுத்தி உள்ள 3 திசைகளிலும் வளைச்சு ஓட விடாம சிறு படைகளை கொண்டு தடுத்து நிறுத்துவாங்க. ஊரோட ஒரு வாயில் மட்டும் யாரும் இல்லாம வெறுமையா இருக்கும். மக்களும் இதுதான் தப்புறதுக்கு ஒரே வழின்னு அந்த திசையில மட்டுமே ஓடுவாங்க. முழு ஊரே ஓடி வர்ற அந்த திசையோட முடிவுல தான் அவங்களோட முடிவும் காத்திருந்தது. நரியினால துரத்தப்படுற மான்கள் சிங்க வேட்டையில சிக்கிற மாதிரி ஓடி வந்த இவங்களை கொலை செய்யறதுக்காக கூடாரம் அடிச்சு வெறியோட காத்துட்டு இருக்க sengiskhan கிட்ட வந்து மாட்டிக்கிறாங்க. இந்த வேட்டை உத்திப்படியே ஒவ்வொரு கிராமமும் சுத்தி வளைக்கப்பட்டு எல்லாரையும் பிடிச்சு தலைகளை வெட்டி உடல்கள் மட்டும் மலை போல குவிக்கப்படும். தலைகள் மட்டும் காட்சிக்கு வைக்கப்படும். அதுக்கு பின்னால முழு ஊரும் கொள்ளையிடப்பட்டு பெண்களை செங்கிஸ்கானும் அவனோட வீரர்களும் பங்கு போட்டுப்பாங்க. எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா வெட்டப்பட்ட உடல்களோட சேர்த்து முழு ஊரும் எரிக்கப்படும். வழமை போல ஒவ்வொரு ஊர்லயும் ஒரு சின்ன கூட்டம் மட்டும் தப்ப வைக்கப்படும். வேற வழி இல்லாம தப்பினவங்க எல்லாரும் கடைசியில தலைநகரை நோக்கி தான் ஓடுவாங்க. தாங்க கண்ட கொடூரத்தை ஒண்ணு விடாம சொல்லி அழுது புலம்புவாங்க. கேட்கிறவங்களுக்கு பயம் அவங்கள அறியாமலேயே தொற்றிக்கொள்ளும். இதனாலதான் மங்கோலிய வீரர்கள் அவங்க படையெடுக்கிற நாட்டுல உள்ள ஒரு பொதுமகனை பிடிச்சு உன்னை வெட்டுறதுக்காக என்னோட வாள் எடுக்க கூடாரத்துக்கு போறேன், கொஞ்சம் பொறுன்னு சொன்னா அந்த வீரன் திரும்பி வரும் வர அசையாம அந்த இடத்திலேயே அந்த பொதுமகன் நின்னுட்டு இருந்ததுக்கு காரணம். தப்பியோடன எல்லாரும் நாட்டோட பிரதான கோட்டையை போய் சேருவாங்க. கோட்டைக்குள்ள இட நெருக்கடி உண்டாகும். கோட்டையோட உணவு நீரும் தீரும் தருவாயில கோட்டைக்கு உணவு கொண்டு வரப்படுற வாசல்கள் எல்லாமே சீல் வைக்கப்படும். சுத்தி இருக்கிற கிராமங்கள்ல இருந்து கோட்டைக்கு கொண்டு வரப்பட்ட உணவுகளும் கொள்ளையடிக்கப்பட்டு நகரத்தோட பிரதான குடிநீர் மூலமாக இருந்த கிளையாறுகள் வெட்டி தடுக்கப்பட்டு கோட்டைக்கு போற எல்லா பாதைகளும் அடைக்கப்படும். இனி என்ன, பசி, பட்டினி, பயம், தாகம் இதெல்லாம் சமாளிக்க முடியாம நகரத்தோட உட்கட்டமைப்புகள் திணறும். உள்ளே இருக்க காவல் வீரர்களும் ராணுவ வீரர்களும் பசியினாலையும் பயத்தினாலையும் பலம் இழந்து போவாங்க. உயிர் பயம் எல்லாருடைய கண்ணுலையும் தெரியும். நாட்கள் செல்ல செல்ல கோட்டைக்குள்ள நிலைமை மோசமடைஞ்சு குழப்பங்கள் உருவாகி உணவுக்காகவும் நீருக்காகவும் அடிப்பிடி சண்டை நடக்கும். அப்போன்னு பார்த்து கோட்டை வாயில் முன்னாடி மங்கோலிய படை வந்து நிற்கும். சரணடைஞ்சீங்கன்னா யாரையும் கொல்ல மாட்டோம், உங்களை உயிரோடு விட்டுடுவோம், போர்னு வந்தா ஒரு உயிர் கூட மிஞ்சாது, முடிவு உங்களோட கையிலன்னு எச்சரிக்கை செஞ்சு செய்தி அனுப்புவாங்க. பசி பயத்துலன்னு இருக்க வீரர்கள் எல்லாரும் பேசாம சரணடைஞ்சிருவாங்க. சரணடைகிற வீரர்கள் மங்கோலிய படையில சேர்க்கப்படுவாங்க. இதனாலேயே மங்கோலிய ராணுவம் பல்கி பெருகிச்சு. யுத்தம் எதுவும் இல்லாம மங்கோலியர்களுக்கு உயிர் இழப்புகள் இல்லாம கோட்டைகள் பிடிக்கப்பட்டு யுத்தங்கள் முடிவுக்கு வரும். அதுக்கு பின்னால முழு நகரமும் குண்டூசி அளவு செல்வம் கூட நழுவாம வலித்து தொடச்சி கொள்ளையடிக்கப்படும். இனி கொள்ளையடிக்க எதுவுமே இல்லைன்னு ஆனதுக்கு அப்புறம் சரணடையாத மக்களோட சேர்த்து முழு நகரத்தையும் கொளுத்திடுவாங்க. ஒவ்வொரு நாடா கண்டமா பெய்ஜிங்ல இருந்து மாஸ்கோ வர கைப்பற்றின செங்கிஸ்கானோட கவனத்தை அசைக்க முடியாம இருந்த மிக பெரும் இஸ்லாமிய ராஜ்யம் ஈர்த்தது. முஸ்லிம்கள் மேல படையெடுக்க சரியான காரணத்துக்காக sengiskhan காத்துட்டு இருந்தான். இந்த நேரத்துல தான் குவாரிசம் அரசு சேர்ந்த முஸ்லிம்களால மங்கோலியர்களோட ஒரு வியாபார கூட்டம் தடுக்கப்பட்டு அவங்களோட பொருட்கள் பறிக்கப்பட்டு கொலையும் செய்யப்படுறாங்க. மன்னர் அலாவுதீன் muhammadh குவாரிசம் ஷா கிட்ட கொலை செஞ்சவங்களை தன் கிட்ட ஒப்படைக்கும்படி sengiskhan கேட்டப்போ பலமிக்க குவாரிஸ்மியோட அரசர் அவனோட கோரிக்கையை மறுத்ததோட விளைவா 1219ஆம் ஆண்டு குவாரிஸ்மி பேரரசை கைப்பற்றி குட்டி குட்டி ராஜ்யங்களை பிரிஞ்சு சுகபோகத்தோட உச்சியில இருந்த முஸ்லிம் மன்னர்களோட ஆட்சிக்கு sengiskhan சாவுமணி அடிக்கிறான். செங்கிஸ்கானோட காலத்திலேயே புகாரா, சமர்கந்த், உர்கெஞ்ச் போன்ற நகரங்கள் மங்கோலியர்களோட ஆட்சிக்குள்ள வந்துடுது. அதுக்கு பின்னால அவனோட பேரன்களோட ஆட்சியில கூபா, பக்தாத் மாதிரியான பெரிய நகரங்களும் அவங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ள வருது. முஸ்லிம் உலகமே சின்ன பின்னமாகுது. பருத்த தோலும் உருண்டு திரண்ட உடம்பும் கொண்ட sengiskhan பிரம்மாண்டமான மாட்டு வண்டியில நகர்ந்து போற கூடாரத்துல நடுநாயகமா அமர்ந்திருக்க அவனை சுத்தி 1000 குதிரை வீரர்கள் வெடிமருந்துகளை வீசி வர sengiskhan படையெடுத்து வர்றங்கிற ஒரு வரி தகவலே பல நாடுகளை வீழ்த்தி பல மன்னர்களை தங்களோட மணிமுடியை துறக்க செஞ்சுது. பல படைகளை புறமுதுகிட்டு ஓடவும் செஞ்சுது. அதுவே மிகப்பெரிய மங்கோலிய பேரரசை உலகம் முழுக்க பரவ செஞ்சுது. தன்னோட பேரை கேட்டாலே கொலை நடுங்கிற நிலைமை உண்டாக்கி ஒரு கொடுங்கோல் அரசனா sengiskhan தன்னோட பேரை வரலாற்றுல பதிவு செய்யறான். மங்கோலியர்களோட வெற்றிக்காக எத்தனை மில்லியன் உயிர்கள் பழிவாங்கப்பட்டதுன்னு இதுவரை உறுதியா தெரியல. ஆனா வரலாற்று ஆசிரியர்கள் 40 மில்லியன் மக்கள் கொல்லப்பட்டிருக்கலாம்னு சொல்றாங்க. சீனாவோட மக்கள் தொகையில பல்லாயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டிருக்கலாம். அதே மாதிரி குவாரிஸ்மிக்களுடனான போர்ல நவீன ஈரானோட மக்கள் தொகையில 4ல 3 பங்கு மக்கள் கொல்லப்பட்டிருக்கலாம்னு அறிஞர்கள் மதிப்பிட்டாங்க. எல்லாத்துக்கும் மேல உலக மக்கள் தொகையில 11% குறைந்திருக்கலாம்னு ஒரு கணக்கெடுப்புல தெரிய வருது. செங்கிஸ்கானோட ஆட்சி ஜப்பான் கடல் தொடக்கம் கெஸ்பியன் கடல் வர கிழக்கையும் மேற்கையும் இணைச்சுது. ஒரு பேரரசை உருவாக்கினாலும் இந்த வெற்றிகள் எதுவும் நிரந்தரம் இல்லைன்னு chinggis khan பின்னாட்கள்ல உணர தொடங்கினான். வெற்றிகள் குவிய குவிய அவனோட வீரர்களோட பொருளாசை அதிகரிக்க ஆரம்பிச்சது. போருக்கு தொடர்ந்து போகலனா இவ்வளவு பெரிய படையும் தனக்கு எதிராக கிளர்ச்சி செய்வாங்கன்னு பயந்தான் sengiskhan. தனக்கு வயசானதையும் உணர ஆரம்பிக்கிறான். எல்லா பேரரசர்களுக்கும் ஏற்படுற தொய்வும் இறப்பும் செங்கிஸ்கானுக்கும் விதி வழியே வந்து சேருது. போர் முறைகள் மாதிரியே செங்கிஸ்கானோட மரணமும் மர்மங்களோட கலவையாவே காணப்படுது. எப்படி இருந்தா இந்த மாவீரன் என்பதிலிருந்து இந்த மர்மம் ஆரம்பமாகுது. 1227 ஆண்டு ஆகஸ்ட் 18ஆம் தேதி sengiskhan இறக்குறான். இவன் போர்ல இருந்ததாகவும் வேட்டைக்கு போனப்போ உண்டான காயத்தினால இறந்ததாகவும் சீன பேரரசிய sengiskhan கடத்திட்டு வர்றப்போ தன்னோட குருவாலாவை குத்தி கொண்டதாகவும் ஒரு தகவல் சொல்லப்படுது. ஏன்னா செங்கிஸ்கானுக்கு மட்டும் 500க்கு மேற்பட்ட அந்த புறத்த அழகிகள் இருந்தாங்க. ஒரு சிலர் இவரோட மரணத்துக்கு மக்களோட சாபமும் கடவுளோட தண்டனை காரணம்னு சொல்றாங்க. எது எப்படி இருந்தாலும் உயிரோட இருந்தப்போ இந்த உலகத்துக்கே சிம்ம சொப்பனமா இருந்த sengiskhan இறந்த பிறகு தன்னோட கல்லறைய யார் கண்ணிலையும் படக்கூடாதுன்னு கண்டிப்பான உத்தரவு போட்டிருந்தான். இதுக்காக தன்னோட 200 மகன்கள் கிட்டையும் 6 மனைவிகள் கிட்டையும் நெருக்கமான விசுவாசமான தளபதிகள் கிட்டையும் சத்தியமும் வாங்கியிருந்தான். என்னோட கல்லறையில 6 பூனைகளை உயிரோட புதைச்சிருங்க, அதுங்களோட குரல்கள் மரணத்துக்கு பிறகுள்ள பயணத்துல என்னை வழி நடத்தட்டும்னு அடிக்கடி சொல்லுவான் sengiskhan. அன்னைக்கு அரச வழக்கப்படி பூனைகள் மட்டுமில்ல, sengiskhan வென்ற பொக்கிஷங்கள் பலதையும் கல்லறையில புதைக்கிறதுக்கு தளபதிகள் முடிவு பண்ணாங்க. அதோட அவனோட கடைசி விருப்பப்படி அந்த கல்லறையை ரொம்ப ரகசியமா வச்சுக்கவும் அவங்க திட்டம் போட்டாங்க. sengiskhan இறந்த பிறகு துக்கமடைஞ்ச அவனோட ராணுவ தளபதிகள் sengiskhan தேர்ந்தெடுத்த 1000 குதிரை வீரர்கள் மட்டும் அழைச்சிக்கிட்டு அவனோட உடம்ப ரகசியமா mongolia க்கு எடுத்துட்டு போறாங்க. பேரரசனோட உடலை கொண்டு போறாங்கன்னு புதினம் பார்க்க இறுதி அஞ்சலி செலுத்த வந்த மக்கள் எல்லாரும் கைது செய்யப்படுறாங்க. அதே மாதிரி இறுதி சடங்குக்காக எடுத்து போன வழியில பயணம் பண்ணவங்க, வழிப்போக்கர்கள், வியாபாரிகள்னு கண்ணுல பட்ட எல்லாரும் கைது செய்யப்படுறாங்க. தெரிவு செய்யப்பட்ட இரகசிய இடத்தை அடைஞ்சதும் கைது செய்யப்பட்ட எல்லாரையும் வெட்டி கொலை செஞ்சாங்க. கிட்டத்தட்ட 800 உடல்களை தடயங்கள் எதுவும் கிடைக்காத மாதிரி அங்கும் இங்குமா புதைச்சாங்க. 1000 வீரர்களும் செங்கிஸ்கானோட அடிமைகளும் ஒண்ணு சேர்ந்து பெரும் கிடங்கு ஒண்ணு தோன்றாங்க. அந்த கிடங்கு அக்கால அரசர்கள் அடக்குமுறைப்படி 20 மீட்டர் ஆழம் உள்ளதாகவும் எல்லா வசதிகளும் உள்ள நிலக்கில் அரண்மனை ஒன்னும் கட்டி எழுப்பப்பட்டு எல்லாம் கட்டி முடிச்சதும் அந்த அடிமைகளோட தலைகளை வெட்டி அவங்களோட உடம்ப எரிச்சு சாம்பலாக்குறாங்க. முழு ராணுவ மரியாதையோட செங்கிஸ்கானோட உடல், அவனோட பல்லக்கு, மாட்டு வண்டி மற்றும் விலை மதிப்பற்ற சொத்துக்கள், பேழைகள், இரத்தினங்கள், தங்கம், வெள்ளிகளோட அடக்கம் செய்யப்பட்டான். அடக்கம் செஞ்ச நேரத்துல தோண்டப்பட்ட மண் வெளியே தெரியக்கூடாதுன்னு 1000 குதிரைகளும் அதுக்கு மேல குறுக்கு நெடுக்குமா ஓடவிடப்பட்டது. ஓட்ட முடிஞ்சதும் அப்படியே அத்தனை குதிரைகளும் கொல்லப்பட்டு வேற ஒரு இடத்துல புதைக்கப்பட்டது. செங்கிஸ்கானோட நல்லடக்கம் முடிய மட்டும் mongolia ல இருக்க ஒரு பெரிய ஆறு ஒண்ணு திசை மாற்றி ஓடவிடப்பட்டு அந்த இடத்துல அடக்கம் பண்ண அப்புறமா கல்லறைக்கு மேல பழைய திசைக்கு அந்த ஆறு மாற்றப்பட்டது. எல்லாம் முடிஞ்சதும் ரகசியம் எக்காரணம் கொண்டும் வெளியே கசிஞ்சிடக்கூடாதுன்னு 1000 குதிரை வீரர்களும் அந்த ஆத்திலேயே குதிச்சு தற்கொலை பண்ணிக்கிறாங்க. sengiskhan விரும்பின மாதிரியே அவனோட கல்லறை எவ்வளவு தொழில்நுட்பம் வளர்ந்தும் இன்னைக்கு வர நமக்கு கிடைக்கல. அது மட்டும் கிடைச்சிட்டா உலகத்தோட பல வரலாற்று நூல்களை மாற்றி எழுத வேண்டி ஏற்படலாம். 800 ஆண்டுகளா பல நாட்டு அரசுகளும் உளவு நிறுவனங்கள், ப்ரொஃபஷனல் புதையல் தோன்றவங்கன்னு இன்னைக்கு வர அதை தேடிட்டு தான் இருக்காங்க. ஆனா அது இன்னும் யாருக்கும் கிடைக்கல. என்னதான் கொடுங்கோலனா இருந்தாலும் தபால் சேவை, நடுக்கல் அமைப்பு, பொதுமக்கள் விரும்பிய மதத்தை பின்பற்றும் சுதந்திரம், சட்டத்தோட ஆட்சி, டிப்ளமேட்டிக் இம்யூனிட்டி, மக்கள் தொகை கணக்கெடுப்பு போன்ற பல விஷயங்களை sengiskhan இந்த உலகத்துக்கு அறிமுகம் செஞ்சான். அதுபோல chinggis khan தன்னை யாரும் ஓவியமா வரைகிறதையோ தன்னை கடவுளா சித்தரிக்கிறதையோ கடைசி வரை அனுமதிக்கவே இல்லை. ஆசியாவையும் ஐரோப்பாவையும் முதல் முறையா இணைச்சி அதை ஒருங்கிணைச்சு ரெண்டு கண்டங்களுக்கும் வணிகமும் பண்பாட்டு பரிமாற்றம் செஞ்சு மத சுதந்திரம் மக்களுக்கு கிடைக்க காரணமா இருந்தவரும் நிலப்பிரபுக்களின் அதிகாரத்தை ஒழிச்சு சீனாவிலிருந்து காகிதம் அரேபியாவுக்கும் அதுக்கு பின்னால ஐரோப்பாவுக்கு போனதும் அவரால் தான். காகித கரன்சி, தபால் முறை, பாஸ்போர்ட் எல்லாம் அறிமுகம் செஞ்சவர். அவர் உலக ஆக்கிரமித்தவர் அல்ல, நாகரிகப்படுத்தியவர்னு மங்கோலியர்கள் சொல்றாங்க. எப்படி அலெக்சாண்டரையும் சீசரையும் நெப்போலியனையும் மாவீரர்களாக மேற்கத்திய உலகம் சித்தரிக்கிறதோ அது போலதான் sengiskhan. Genghis khan மட்டுமா கொலை செஞ்சான், அவங்களும் போர்ல கொல்லத்தானே செஞ்சாங்க. அவங்களை விட அதிக நிலப்பரப்ப ஆட்சி செஞ்சவர் sengiskhan. அதனால அவர் கொலை செஞ்சது ஒன்னும் தப்பில்லைங்கிறாங்க மங்கோலியர்கள். இதனால தான் உலகமே செங்கிஸ்கானோட கல்லறையை தேடினாலும் அதை தொந்தரவு செய்யாம பாதுகாக்க வேணும்னு மங்கோலிய மக்கள் நினைக்கிறாங்க. ஏன்னா அந்த கல்லறை கண்டுபிடிக்கப்பட்டு திறக்கப்பட்டா அதுதான் உலக அழிவோட ஆரம்பமா அமையும்னு அவங்க பயப்படுறாங்க. பிற்காலத்துல செங்கிஸ்கானோட பேரனான ஒகோடே குபிலாய் ஆட்சியில பக்தாத், டமஸ்கஸ் போன்ற அரேபிய நகரங்கள் தரைமட்டமாக்கப்பட்டுச்சு. இருந்தாலும் ஆப்கானிஸ்தானும் அதை சூழ்ந்த பகுதிகளும் செங்கிஸ்கானோட பேரனான பெர்கே கானுக்கு கிடைச்சது. 13ஆம் நூற்றாண்டோட நடுப்பகுதியில் வாழ்ந்த இவர் புகார் நகரத்துல ஒரு வணிக குழுவை சந்திக்கிறாரு. அவங்களோட இஸ்லாமிய சொற்பொழிவால கவரப்பட்டு இஸ்லாத்தையும் ஏத்துக்கிறாரு. அப்போ நான்கா பிரிஞ்சிருந்த மங்கோலிய பேரரசோட ஒரு பகுதியான இன்றைய மத்திய ஆசியா மற்றும் russia வோட சில பகுதிகள் இவர் மூலம் இஸ்லாமிய ஆட்சிக்கு வருது. இஸ்லாத்தை ஏத்துக்கிட்ட அப்புறம் பெர்கே கான் மங்கோலியர்களோட சேர மறுக்கிறாரு. அப்படியே மங்கோலிய பேரரசும் துண்டு துண்டா உடைஞ்சு போகுது. உடைஞ்சு போன சிற்றரசர்களோட ஆட்சி பகுதியில பெர்கே கானோட முயற்சியால islam பரவ தொடங்குது. ஒரு கட்டத்துல sengiskhan பிரிச்சு கொடுத்த 4 பகுதிகளில் 3 பகுதிகள் முஸ்லிம் மங்கோலிய மன்னர்களோட கட்டுப்பாட்டுக்குள்ள வருது. அத்தோடவே sengiskhan தோற்றுவித்த மங்கோலிய பேரரசும் அஸ்தமனமாகுது. மத்திய கால இஸ்லாமிய நாகரிகத்தையே அழிச்சு ஒழிச்சு பெரும் பின்னடைவை ஏற்படுத்திய செங்கிஸ்கானோட வழித்தோன்றர்கள் பலரும் பிற்காலத்துல இஸ்லாத்தை தழுவுனாங்க. தைமூர், பாபர், mukalayar என இந்த லிஸ்ட் விரிஞ்சுக்கிட்டே போகுது. இது தனியே இன்னொரு நாளைக்கு இன்னொரு வீடியோல நம்ம பார்க்கலாம்.